அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அப்சல்.
என் பெயர் ரித்திக் பாலாஜி.
நாங்கள் ஒருவரும் இப்போது உள்ள பறவைகளை பற்றி கூற வந்துள்ளோம். இங்கே நீங்கள் பறவைகள் செழிப்பாக வாழ்வதையும் அது மட்டுமல்லாமல் இங்கே பல பறவைகள் அழிந்து வருவதையும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பல பறவைகள் கூடுகளையும் பார்க்கலாம். இயற்கை நமக்கு தந்த ஒரு பெரிய பரிசு இந்த பறவைகளாகும். பறவைகள் முதன் முதலில் லேட் ஜுராசிக் காலத்தில் தோன்றிய பழமையான ஏவியர்களின் வழித்தோன்றல்களாகும். பறவைகள் சமூகமானவை. காட்சி சமிக்கணைகள், அழைப்புகள் மற்றும் பாடல்களுடன் தொடர்பு கொள்கின்றன. காகம் போன்ற பறவைகள் சைவமும் அசைவமும் இரண்டையுமே உண்கின்றன.
இறக்கைகள் கொண்ட இருகாலியை பறவை என கூறுவர். பறவைகள் முதுகெலும்புடைய, இளஞ்சுட்டு குருதியுடைய, இறகுகளுடைய முட்டையிட்டு இனம் பெருகும் விலங்குகளை குறிக்கும். பறவைகள் இரு கால்கள் உள்ள தன் உடல் வெப்பம் காக்கும் முதுகெலும்புள்ள புல் என்றும் குருவி என்றும் சிறப்பித்து கூறும் வகையைச் சேர்ந்த முட்டையிடும் விலங்குகள் ஆகும். பறவைகளின் மணிக்கு 160 கிலோமீட்டர் விரைவில் பறக்கும் இனமும் உண்டு. சில பறவைகள் நெடுந்தொலைவு, அதாவது 17,000 கிலோமீட்டர் வரை செல்ல உள்ளன. இரவில் வேட்டையாடும் ஆந்தை போன்றவற்றை தவிர பெரும்பாலான பறவைகள் பகலில் விழித்து இரவில் உறங்குகிறது. குஞ்சு பொரிக்கும் காலங்களில் மட்டுமே கூட்டில் உறங்குகிறது. ஆண் பெண் இரண்டுமே முட்டையை அடை காப்பதுண்டு. வெளிவரும் குஞ்சுகளில் பொதுவாக 10% மட்டுமே ஒரு ஆண்டு தாண்டி உயிர் வாழ்கிறது.
முன்னங்கால்கள் அல்லது கைகள் போல் முன்னுறுப்புகளை இறகுகளை வைத்திருந்தாலும் பறப்பதற்கு துணையாக காற்றைகள் கொண்ட இளைய சிறகுகளை கொண்டிருப்பதும் பறவையின் தனிச்சிறப்பியல்புகள் ஆகும். பறக்க முடியாத பறவைகளும் பெங்குயின்கள், தீக்கோழிகள், லுசிலாத்தின் கீரிகள் மற்றும் அழிந்து போன டோடோக்கள் என்பன அடங்குகின்றன. இதனால் பெரும்பாலான வளர்ந்த பறவைகள் வருடம் ஒரு முறையாவது தன் சிறகுகளை உதிர்த்து புதுப்பித்துக் கொள்ளும். பெரும்பாலான பறவைகள் குறைந்தது ஒரு கூடுதல் காலத்திற்காவது இணையுடன் வாழ்பவை. வழக்கம் போல் இதிலும் சில விதிவிலக்குகள் உண்டு. பாடுகின்ற பறவைகள் தன் பாட்டாலே தன் துணையை பிடிக்கின்றன.
இப்போது நான் 5 பறவைகளை பற்றி கூற வந்துள்ளேன். புறா. புறா தானியங்களை உண்டு வரும் பறவையாகும். பறவைகளில் புறா மட்டுமே தண்ணீரை தன் அலகால் உறிந்து குடிக்கும். அது மட்டுமல்லாமல் புறாக்கள் கதிர் வடிவம் உடையவை. ஆந்தை. ஆந்தைகளில் பெரும்பாலும் சிறிய பாலூட்டிகள், பூச்சிகள் மற்றும் ஏனைய பறவைகளை வேட்டையாடும். ஆந்தைகள் நுண்ணோக்கும் பெரிய கண்களையும் வலுவான உதிர்களை கொண்ட கால்களையும் அகன்ற நீண்ட இறக்கைகளும் உள்ளன. கழுகு. கழுகு போன்ற பறவைகளுக்கு அகன்ற நீண்ட இறக்கைகளும் பெரிய கண்களும் வலுவான உதிர்களை கொண்ட கால்களும் இருக்கின்றன. அன்னப்பறவை. அன்னப்பறவைகள் பொதுவாக குளிரான நாடுகளிலேயே அமைதியான நீரேரிகளில் வாழ்கின்றன. இப்பறவை அழிந்து வரும் அழகிய பறவையினமாகும். இரட்டை வால் குருவி. இரட்டை வால் குருவியை நாம் கரிக்குருவி என்றும் கூட அழைக்கலாம். இப்பறவை கரிச்சான், காரி, கருவாட்டு வாலி, கருங்குருவி, கருவாட்டுக்குருவி என்றெல்லாம்
அடுத்ததாக நாம் பறவையின் அழிவை மற்றும் அதை பாதுகாத்தல் பற்றி பார்ப்போம். பறவை அழிவு என்பது வகைப்பிரித்தல் வகுப்பான யோசின் கீழ் உள்ள உயிரினங்களின் உறுப்புகளை முழுமையாக நீக்குவதாகும். அறியப்பட்ட பறவையினங்களில் தோராயமாக 11, 154, 159 மற்றும் 1.4% பறவைகள் அழிந்து வருகின்றன. அது மட்டுமல்லாமல் மனிதர்களின் விவசாயத்திற்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதால் பறவைகளுக்கு உணவான புழு பூச்சிகள் கிடைப்பதில்லை. நவீன கட்டங்களில் பறவைகள் கூடுகட்ட ஏற்றவையாக இல்லை.
பறவைகளின் வாழ்விடங்களை பாதுகாத்து மீட்டெடுக்க வேண்டும். பறவைகளுக்கு ஏற்ற விவசாயம், இயற்கை ரசித்தல் ஆகியவற்றை ஆதரிக்கவும். மேலும் ஆலமரம், வேப்ப மரம், அரச மரம் போன்ற மரங்களையும் வளர்க்க வேண்டும். அவரை, புடலை போன்ற கொடிகளையும் வளர்க்க வேண்டும். நமது மண்ணுக்கேற்ற பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் வளர்க்க வேண்டும். பல பறவை இனங்கள் காடுகள், புல்வெளிகள் போன்ற குறிப்பிட்ட வாழ்விடங்களை நம்பியுள்ளன. மேலும் இந்த இயற்கை பகுதியை பாதுகாத்தல் மற்றும் மீட்டெடுப்பது பறவைகளின் எண்ணிக்கையை பாதுகாப்பதில் முக்கியமானது. நன்றி.